வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம புறாக்கு நெல் தான் போட போகிறோம். நெல் வந்து எல்லா ஊர்லேயும் நெல் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் நேம் இருந்தால் சொல்லுங்கள். புறாக்கு நெல் போடுறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, சில புறா கோழிங்கள்லாம் கொழுப்பு ரொம்ப அடைச்சிருச்சுன்னா அதனால் முட்டை போடாது, கொழுப்பு இருக்கிறதுனால. நம்ம புறா உள்ளே வேறு கிடக்குதா, ஸோ கொழுப்பு அடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்ம நெல் போட்டோம்னா அந்த கொழுப்புலாம் கரைஞ்சி புறா முட்டை விடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அரிசி போட்டால் தான் டக்குன்னு சிக்காகும். பட் நெல்லில் அந்த மேலே உமி இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நிறைய சத்து இருக்குது. ஸோ நெல் போட்டால் ரொம்ப நல்லது. ஸோ நெல் கிடச்சா போட்டுருங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ நம்ம நேற்றே போட்டோம். பட்டு சாங் ஒன்று போட்டது வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ டெலீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி புதுசாக ஒன்று எடுத்து போட்டிருக்குறோம். இந்த நெல் போட்டது வந்து இந்த ஃபீமேலுக்காண்டி தான் போட்டோம். பட் நேற்றையும் திங்கலை, இன்றைக்கும் சாப்பிடல. ஸோ பார்ப்போம். Thank you for வாட்சிங் மக்களே. Happy Sunday.